பொய்யான வாக்குறுதிகளை சொல்லித்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கார் அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
මේ පපුවට ගහලා කතා කරපු දේවල් එකක්වත් සිද්ධ වෙන්නේ නැහැ. ජනතාවට කිව්වේ එකක් කරන්නේ තව එකක්.
கடந்த கால அரசாங்கத்தால சர்வதேச நாணயத்தோடு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கையில மாற்றம் கொண்டு வருவோம், பல வரிச்சுமைகளை குறைப்போம் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு சர்வதேச நாணயத்தோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. அந்த உடன்படிக்கையில ஒரு எழுத்தை கூட மாற்றாமல் எல்லாத்துக்கும் ஆம் அப்படின்னு சொல்லி தலையாட்டப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தால. இதுக்கு தானா இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்தார்கள்?
ජනතාවට දීපු පොරොන්දු ටික එළියේ තියෙන කුණු බක්කියට දාලා ඇතුළට ගිහලා ඔළුව වනලා ඕකේ සර් කියන්නද මේ කට්ටිය ගෙනාවේ?
අධ්‍යාපන සෞඛ්‍ය උපකරණ සඳහා තියෙන වැට් බදු අපි ඉවත් කරන්න ඕනේ.
සම්පූර්ණයෙන්.
සම්පූර්ණයෙන්. මොකද
கடந்த காலங்களில் நாங்கள் சொன்ன இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த பாராளுமன்ற பொது தேர்தலின் பின்பு இப்ப அல்லது கடந்த காலத்தில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 160 பேருக்கு மேல வீட்டுக்கு போயிடுவாங்கன்னு சொன்னோம். அது நடக்கும் போல தான் தெரியுது உண்மையாவே. காரணம் என்னன்னு சொன்னா, இப்பவே அவங்களாகவே 30க்கும் அதிகமானவங்க தாங்களா விலகி இருக்காங்க. இலங்கையினுடைய அரசியல் களம் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசமாக மாறிக்கொண்டே இருக்குன்னு தான் சொல்லலாம். கடந்த ஒரு 10-12 நாள் இந்த புதிய அரசாங்கம் வந்தது பிறகு நாங்கள் பார்த்த பல விஷயங்கள் மக்களுக்கு பல மகிழ்ச்சியை தந்தாலும், நேற்றும் இன்றைக்கும் அதிகமாக பேசப்படுகிற ஒரு விஷயம் பற்றி தான் இன்றைய நாளில் இந்த வீடியோவில் உங்களுக்காக முழுசாக நான் தரப்போகிறேன். அதில் அரசாங்கத்தின் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஹர்ஷ டி சில்வா, அதாவது உங்களுக்கே தெரியும், எதிர்கட்சியில் இப்போ இருக்கிற, அதாவது இந்த அரசாங்கத்துக்கு எதிராக சஜித் பிரேமதாச பக்கம் இருந்து மக்களுக்கு இந்த பொருளாதாரம் பற்றியும் அடுத்து வரப்போகிற பொருளாதாரத்தினுடைய நிலைமை பற்றியும் விளங்கப்படுத்திக் கொண்டிருக்கின்ற பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிற ஹர்ஷ டி சில்வா நேற்றைய நாளில் ஊடக சந்திப்பில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு சில விஷயம், நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அது தொடர்பான செய்திகள் தான் இன்றைய நாளில் பரவலாக பார்க்கப்படுது. அதனுடைய தமிழாக்கம் என்ன, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அரசாங்கத்தின் மீது ஏன் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, கடந்த கால பிரச்சார மேடைகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்ன பல விஷயங்கள் சர்வதேசம், குறிப்பாக சர்வதேச நாணயத்தோடு செய்யப்பட்ட உடன்படிக்கை தொடர்பாக பல விஷயங்கள் பேசியிருந்தார். ஆனால் அதில் ஒரு எழுத்தை கூட அவரால் இதுவரைக்கும் மாற்ற முடியாமல் போயிருக்கு. அப்படி பார்த்தா எவ்வளவு பொய்கள் வந்து இந்த பிரச்சார மேடைகளில் அவர் சொல்லியிருக்காரு. ஆரம்பத்தில் ஜனாதிபதியினுடைய குழுவினர் கூறியிருந்தாக, எந்த காரணத்தை கொண்டும் சர்வதேச நாணய நிதியத்தோடு நாங்கள் இணைய மாட்டோம், சர்வதேச நாணய நிதியத்திடம் கடன் வாங்குவது தொடர்பாக பாராளுமன்றத்தில் விவாதம் ஏற்படுத்தப்பட்ட பொழுது இந்த உடன்படிக்கை செய்யப்படுகின்ற அந்த காலத்தில் கூட இந்த தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய எதிர்ப்பையும் அதுக்கு எதிராகத்தான் வாக்கும் அளித்திருந்தாங்க. அப்பவே சொன்னாங்க, இந்த உடன்படிக்கை சரி வராது, இந்த உடன்படிக்கை நீடிக்காது. ஆனா பிரச்சார மேடைகள்ல இதை நாங்கள் முற்றுமுழுதா வந்து திருத்தம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த திருத்தம் இதுவரையில நடக்கல, கடந்த பேச்சுவார்த்தையிலும் கூட.
කලින් කිව්වා ජනාධිපතිතුමාගේ කණ්ඩායම කිසි විදියකටත් IMF එකත් එක්ක යන්නේ නැහැ. IMF එකෙන් කිසි දවසක ගොඩ ගිය රටක් නැහැ. මම කියනවා ඒක වෙනස් කරන්න තියා ඒක වෙනස් කරන්න ඉල්ලන්නේවත් නැහැ.
சர்வதேச நாணய நிதியத்தோட எந்த விதமான உடன்படிக்கையிலையும் திருத்தம் கொண்டு வர முடியாது, அந்த உடன்படிக்கையை மாற்றவும் முடியாது. அப்படி யாராவது மாற்றுவாங்க என்று சொன்னா அது முற்றுமுழுதான பொய்யான ஒரு விஷயம், அது நடக்காத காரியம் அப்படின்றத அவர் தன்னுடைய பிரச்சார மேடைகளையும் ஏன் நம்ம எடுத்த இன்டர்வியூலையும் அவர் சொல்லியிருந்தார்.
IMF programme එකෙන් අයින් වෙන්නේ නැහැ.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிகழ்ச்சி நிரலிலிருந்து வெளியேற மாட்டோம், வெளியேற முடியாது.
ஆனால் அவங்க வந்து செய்வோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு எழுத்தை கூட அவர்களால் மாற்ற முடியாமல் போயிருக்கு. நேற்றைக்கு முந்தைய நாளில் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தை 2 நாளாக நடந்தது. கிட்டத்தட்ட மிக முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை அது இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா பிரச்சார மேடையில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் இருக்கு. இப்போ இருக்கிற டேக்ஸ், அதாவது 1 லட்சத்துக்கு டேக்ஸ் கட்டுறாங்கன்னு சொன்னால் அதை நாங்கள் 2 லட்சமாக அதிகரிக்க போகிறோம். அதாவது 2 லட்சத்துக்கு பிறகு தான் அவங்களை டேக்ஸ் கட்டப்படும் போது 1 லட்சம் சம்பளம் எடுக்கிறவங்களுக்கு டேக்ஸ் தேவையில்லை, அதை விஷயத்தை நாங்கள் குறைக்க போகிறோம்.
බදු ගහන්න නැති එක රුපියල් ලක්ෂ ඉඳන් ලක්ෂ 2කට ගෙනියනවා කියලා කිව්වනේ. ඒකටනේ මිනිස්සු ඡන්දෙ දුන්නේ. කෝ ඉතින් ඒක? මාස 6න් 6ට පඩි වැඩි කරනවා කිව්වා.
அது மட்டுமில்லாமல் பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை புத்தகங்கள், பாடசாலை பொருட்களுக்கு வழங்கப்படுகின்ற டேக்ஸ் முற்றுமுழுதாக, அதுவும் உணவுப் பொருட்களுக்கான டேக்ஸ் முற்றுமுழுதாக அகற்றப்படும்.
කිසිම වෙනසක් නැහැ.
6 மாதங்களுக்கு ஒருக்கா சம்பள உயர்வு இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க பிரச்சார மேடையில். அது தொடர்பாக கூட எந்த பேச்சுவார்த்தையும் செய்யப்படலை சர்வதேச நாணயத்தோட.
මාස 6න් 6ට පඩි වැඩි කරනවා කිව්වා. මාස 6න් 6ට කො පඩි වැඩි කරන්න තියා ඊළඟ අවුරුද්දේ ජනවාරි මාසයේ පළවෙනිදා ඉදිරිපත් කරන්න වෙන්නේ වෝට් ඔන් ඇකවුන්ට් එකක්, බජට් එකක් නෙමෙයි.
அப்படி எதுவுமே பேசப்படாம மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள், மக்களுக்கு வழங்கிய அந்த வாக்கை வந்து அந்த உறுதிமொழியை வளர்ந்து சர்வதேச நாணயத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த போகும்போது அந்த அறைக்கு முன்னுக்கு இருக்கிற குப்பை தொட்டிக்குள்ள அந்த வாக்குறுதிகள்லாம் போட்டுட்டு போயிட்டு அவங்களுக்கு முன்னுக்கு இருந்து அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஓகே சார் அப்படின்ட்டு தலையாட்டுறதுக்காகவா இந்த அணியினருக்கு, இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் வாக்களித்தார்கள்?
කාමරේ ඇතුළට යන්න කලින් ජනතාවට දීපු පොරොන්දු ටික එළියේ තියෙන කුණු බක්කියට දාලා ඇතුළට ගිහලා ඔළුව වනලා ඕකේ සර් කියන්නද මේ කට්ටිය ගෙනාවේ?
இப்போ கூட அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சர்வதேச நாணய நிதியத்தினுடைய உடன்படிக்கை அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒன்று. அதுல வந்து ஒரு சில மாற்றங்கள் எப்பயாவது கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா தேசிய மக்கள் சக்தி பிரச்சார மேடைகள்ல சொன்ன விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அது பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி தான் மக்களுக்கு இந்த வாக்குகளை எடுத்து அரசாங்கத்துக்கு வந்திருக்காங்க. இதை ஏற்கனவே மக்களுக்கு இதை வந்து ஏமாத்தாதீங்க, இந்த மாதிரியான பொய்களை மக்கள் மத்தியில் திணிக்காதீங்கன்னு சொல்லி சொன்னோம். அதையும் கேட்காம தான் அவங்க இதை பற்றி சொல்லியிருக்காங்க.
මේ පපුවට ගහලා කතා කරපු දේවල් එකක්වත් සිද්ධ වෙන්නේ නැහැ. ජනතාවට කිව්වේ එකක් කරන්නේ තව එකක්.
சர்வதேச நாணய நிதியத்தோடு என்னென்ன விஷயங்கள் மக்களுக்கான வரிச்சுமைகளை எப்படி எப்படிலாம் குறைப்போம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கும்போது நிகழ்ச்சிகளில் சொன்ன விஷயங்கள் உண்மையா அவர் சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்க்கும்பொழுது குறிப்பாக ஒரு விஷயம், இந்த புத்தகம் அல்லது பாடசாலை உபகரணங்கள், உணவுப் பொருட்களுக்கான வரி குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னாரா.
අධ්‍යාපන සෞඛ්‍ය උපකරණ සඳහා තියෙන වැට් බදු අපි ඉවත් කරන්න ඕන.
සම්පූර්ණයෙන්ම.
සම්පූර්ණයෙන්. මොකද දරුවට උගන්වන උපකරණයක් ගන්න එක බද්දක් ගන්න එක ඒවා බදු මූලධර්ම වලටත් පටහැනි. ඒ නිසා අපි ඉන්නවා මේ වැට් බද්ද අපි ඉවත් කළ යුතු කියන ස්ථාවරේ අපි ඉන්නවා.
அதோட இந்த 1 லட்சம் எடுக்கிறவங்களுக்கான 1 லட்சம் வருமானம் வரவங்களுக்கான வரியை இல்லாமாக்கி 2 லட்சம் எடுக்கிறவங்களுக்கான வரியாக தான் அதை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா.
අපේ වැඩපිළිවෙල ඉදිරිපත් කරා රුපියල් ලක්ෂයක් ඒක ලක්ෂ 2 දක්වා වැඩි කරන්න ඕන මේ ටැක්ස් දැලට ඇතුළත් වෙන එතනින් අපිට ඩොලර් රුපියල් බිලියන 54ක් අයින් වෙනවා.
இதெல்லாமே வந்து கடந்த காலங்களில் அவங்களுடைய மேடைகள்லையும் நிகழ்ச்சிகள்லையும் சொன்ன விஷயங்கள் தான். அதைத்தான் ஹர்ஷ சில்வா நேற்றைய நாளில் இந்த ஊடக சந்திப்பில் வச்சு சொல்லியிருந்தார். பல விஷயங்கள் அதில் அவர் பேசியிருந்தார். எனவே இந்த விஷயமானது ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் அதிகமான செய்தித்தளங்கள் இன்றைய நாள் அந்த செய்தியை வந்து பெரிய அளவாக பார்த்தாங்க. அந்த செய்தி tamil பக்கமாக பார்க்கும்போது பெரிய அளவாக சிறிய ஓரளவு சின்ன செய்தியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்காக இந்த செய்தியை முழுமையாக கொண்டு வரணுன்றதுக்காக அந்த செய்தி. அதிகமான இந்த பிரச்சார மேடைகள் அடுத்து வர போகிற பொது தேர்தலுக்கான பிரச்சார மேடைகளில் இந்த விஷயங்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பாக பேசப்படும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. சரி, இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, கடந்த நாட்களில் பேசிய விஷயம்தான். இந்த பொது தேர்தல் அப்படின்றது நிறைய பேருக்கு பாராளுமன்ற உறுப்புரிமையே பாராளுமன்றத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பையே இல்லாமல் செய்யும். இந்த நாடாளுமன்றத்தில் வந்து புதியவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் புதியவங்க இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற பழையவங்க வந்து தேர்தல் கேட்கும்போது யாருக்குமே வாக்கள், இது tamil, சிங்கள, முஸ்லீம் எல்லா மக்கள் மத்தியிலும் இந்த எண்ணம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பொது தேர்தல் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருந்த நிலையில இப்போ ஒரு செய்தியை நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட 30க்கும் அதிகமான முன்னாள் ஜனாதிபதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பொது தேர்தலிலிருந்து விலகுறாங்க. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, சமல் ராஜபக்ஷ, ஜோன் செனவரத்ன, வாசுதேவ நாணயக்கார, பந்துல குணவர்த்தன, காமினி லொக்குகே, இந்த மாதிரி பலர் tamil பக்கமாக கூட நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வாரேன் இல்லை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல அடுத்தடுத்த நாட்களில். ஆனால் நிறைய பேர் அவங்களாக விலகி செல்கிறாங்க. இப்போ 30,000க்கு சில நேரம் வேட்புமனு தாக்கல் செய்கிற நாளில் வந்து 100 கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. எனவே அதிகமான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் ஜனாதிபதிமார் எல்லாருமே இந்த தேர்தலை விட்டு விலகி செல்கிற விஷயங்களையும் இந்த செய்திகளில் பார்க்க கிடைக்குது. அதோட முட்டையினுடைய விலை தொடர்பாக கடந்த நாட்களில் மக்கள் பெரிய அளவாக கொண்டாடிய ஒரு விஷயமா இருந்தது. 55 ரூபா, 60 ரூபா இருந்த முட்டை 28 ரூபா, 29 ரூபா, 30 ரூபாய்களில் விற்கப்படுது அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தி இருந்தாலும் இந்த முட்டை இப்போ இன்றைக்கு நேற்று மார்க்கெட்டில் 40 ரூபா முதல் 45 ரூபா வரைக்கும் விற்கப்படுது. என்ன திடீரென்று ஒரு கிழமையில குறைஞ்சு திடீரென்று ஒரு கிழமையில கூடுது அப்படின்னு பார்த்தா முட்டையினுடைய உற்பத்தி திறன் வந்து குறைஞ்சிருக்கு. காரணம், முட்டை உற்பத்தியாளர்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், முட்டையோட விலை குறைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, குறைக்கலாம். ஆனால் கோழிக்கு வழங்கப்படுகின்ற உணவு தீன் கோழி உணவுகளில் வந்து விலை குறைப்பு இல்லை, அதே மாதிரி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது 60 ரூபா இருக்கும்போது நாங்கள் கோழி தீன் அந்த உணவை தான் வழங்குறோம். 30 ரூபாய்க்கு முட்டை வைக்கும்போது அதே அளவான விலையில் உள்ள உணவை தான் வழங்குறோம். அப்படி எப்படி முட்டை வந்து விலை குறைக்க தொடர்ந்து கொடுக்க முடியும்? அதனால் உற்பத்தி திறன் குறைஞ்சிருக்கு, அதனால் முட்டை வந்து சந்தையில் குறைவடைந்திருக்கு, அதனால் விலை அதிகரிச்சிருக்கு. முட்டையினுடைய விலையை குறைக்கிறதுக்கு முதல்ல அதுக்கான உணவுடைய விலையை குறைச்சிருக்கணும் அப்படின்ற குற்றச்சாட்டு கடந்த 2-3 நாட்கள் முதல்ல வைக்கப்பட்டாலும் 30 ரூபாயில் இருந்த முட்டை இப்பொழுது 40 முதல் 45 ரூபாய்க்கு விற்கப்படுது. எனவே இந்த விஷயமும் இன்றைய நாளில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கு. உடனுக்குடனான முக்கியமான செய்திகளை நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். என்னுடைய ட்விட்டர் தளம் RJ Chandru LK அப்படின்ற ட்விட்டர் தளம் இருக்குது. உடனுக்குடனான செய்திகள், சுருக்கமான செய்திகள் அதில் பதிவிடப்படுது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Chandru report YouTube channel, RJ Chandru report Facebook page, RJ Chandru report WhatsApp channel. WhatsApp சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்ஸ்லையும் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய விஷயங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன்.